கர்த்தருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை காலவேளையிலேயும் நம்மை பார்த்து இந்த உலகத்தில் உள்ளவர்கள் சொல்லாத ஒரு வார்த்தை, பயப்படாதிருங்கள் என்று யாரும் சொல்ல முடியாது. காரணம், அவர்கள் சொல்வதிலேயே ஒரு பயம் இருக்கும். ஆனால் பரிசுத்த வேதம் நம்மை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். ஆண்டவர் நம்மை விசேஷித்தவர்களாய் படைத்திருக்கிறாராம். இதை பார்க்கிலும் அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும். அப்படியானால் ஏன் நம்ம விசேஷமானவங்க? அந்த அடைக்கலான் குருவியை குறித்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அடைக்கலான் குருவியை ஒரு காசுக்கு 2 குருவிகள் விற்கிறார்கள். ஆகிலும் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகள் ஒன்று கூட மரித்து போவதில்லை, தரையில் விழாதான். ஒரு அடைக்கலான் குருவியை ஒரு வேட்டைக்காரன் பிடித்து அவைகளை வீழ்த்த வேண்டுமானால் தேவ சித்தம் வேண்டும். தேவ சித்தம் இல்லாமல் அந்த வேடனுடைய கண்ணியில் அல்லது அம்பில் அந்த அடைக்கலான் குருவி விழாது. அப்படி விழுகிறதுனா அது தேவ சித்தம். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, அதவே நான் என் சித்தத்தின்படி தான் ஒரு மனுஷன் கையில் ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால், உங்களை அதைவிட விசேஷமாய் படைத்திருக்கிறேன். நம்ம ஏன் விசேஷமானவங்க? அடைக்கலான் குருவிக்காக இயேசு ரத்தம் சிந்தலை, இயேசு பாடு அனுபவிக்கலை. ஆனால் மனிதனுக்காகத்தான் அவர் பாடு சகித்தார், இரத்தம் சிந்தினார். ஆகவே சொல்லுகிறார், இரத்தம் சிந்தாத ஒரு பறவைக்கே என் சித்தத்தின்படி தான் நான் செய்வேன். ஆனால் இரத்தம் சிந்தி மீட்டெடுத்த உங்கள் வாழ்க்கையில் என் சித்தம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. ஆகவே பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். இந்த காலவேளையிலே வார்த்தையை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களிடத்தில் இருக்கிற வியாதியை குறித்தோ, நெருக்கத்தை குறித்தோ, சத்துருவின் போராட்டத்தை குறித்தோ பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. தேவன் தெரியாமல் ஒரு வார்த்தை, ஒரு காரியமும் உங்கள் வாழ்க்கையில் சம்பவியாது. விசுவாசிக்கிறீங்களா? அப்படி நான் இன்றைக்கி பயப்படாமல் இந்த நாளை துவங்கி செல்லுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக. God bless you. Amen.